இந்தியாவுக்கு சென்ற ஜனாதிபதி அவர்களுக்கு காத்திருந்த டுவிஸ்ட், நாட்டின் பெயரை மறந்த பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள், முன்னாள் மொட்டுக்கட்சி பிரதேச சபை உறுப்பினர் போலீசால் கைது செய்யப்பட்ட விஷயம், இலங்கைக்கு இறக்குமதி செய்த வண்டுகள், அடுத்த சபாநாயகர் யார், இலங்கையில குறைந்த தாளமழுத்தம் காரணமாக எந்தெந்த இடத்துல எல்லாம் மழை பெய்ய போகுது, இது தொடர்பாகத்தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போறோம் விரிவாக. இது தமிழ் வாய்ஸ் நியூஸ். கடந்த இருபத்தி நாலு மணித்தியாலங்களுக்குள்ள இந்த குறைந்த தாளமுக்கம் வந்துட்டு உருவாகி அது இலங்கையை தாக்குறதுக்கு ரெடியாக இருக்குது. இது வந்துட்டு முக்கியமாக நீங்க பாத்தீங்களா இருந்தா வடக்கு, கிழக்கு, வடமத்திய மாகாணம் மற்றும் ஊவா மாகாணம் மற்றும் மாத்தளை மாவட்டங்கள் போன்ற இடங்களுக்கு வந்துட்டு நூறு மில்லி லிட்டருக்கு மேலதிகமான மழை பெய்யக்கூடும் அப்படின்றத வந்துட்டு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வடமாகாணம், வடமேல் மாகாணம், மாத்தளை மாவட்டம், திருகோணமலை மாவட்டம் போன்ற இடங்களுக்கு வந்துட்டு நாற்பது கிலோமீட்டர் வேகத்துல காற்று வீசக்கூடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ மழை பெய்து கொண்டிருக்குது, கிழக்கு மாகாணத்திலையும் பெய்து கொண்டுதான் இருக்குது. வடமாகாணம், வடமேல் மாகாணத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மிக முக்கியமாக கவனமாக இருந்து கொள்ளுங்க. இந்த குறைந்த தாளமுக்கத்தை பத்தி ஏற்கனவே நமக்கு தெரியும். இலங்கை பெரிய ஒரு என்னது தண்ணியில மூழ்கக்கூடிய நிலைமையில வந்திருந்துச்சு. மறுபடியும் அதே மாதிரியான ஒரு தாளமுக்கம் வந்திருக்குது. எனவே கவனமாக இருந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்றேன். எங்களுடைய நாட்டினுடைய பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியர் அவர்கள் நாங்கள் எடுத்து பார்த்தோமாக இருந்தா, இலங்கை நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு, இலங்கை மாணவர்களுக்கு சீருடைக்காக வேண்டி துணிகள் வழங்கியிருந்தாங்க சைனா. இப்ப இந்த சீனா நாட்டில இருந்து நமக்கு துணி வழங்கும் போது ஹரணி அமரசூரி, பிரதமர் ஹரணி அமரசூரி அவர்களை கொண்டு வந்து தான் என்ன செஞ்சிருந்தாங்க, அவங்களுக்கு தான் வழங்கியிருந்தாங்க. எனவே அவர்கள் அந்த நிகழ்வின் போது சைனா எங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை தந்திருக்கிறாங்க, சைனாவுக்கு நன்றி அப்படின்றதுக்கு சொல்றதுக்கு பதிலாக இவங்க தாய்வான் நாட்டுக்கு நன்றி தெரிவிச்சிருக்கிறாங்க. எனவே தாய்வான் நாடு சைனாவோட ஒரு விரோதமான ஒரு நாடாக இருக்கிற சந்தர்ப்பத்தில் சைனாவுக்கு நன்றி செலுத்துறதுக்கு பதிலாக ஏன் தாய்வானுக்கு நன்றி செலுத்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு சர்ச்சை இப்ப கிளம்பி இருக்குது. இது ஒரு பேசு பொருளாக மாறி இருக்குது. இது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக காணப்படுது. இது என்ன காரணம் அப்படின்றது தெரியல. ஒரு தவறுதலா சொல்லிட்டாங்களா அல்லது வேற ஏதாவது காரணம், இல்லாட்டி தாய்வான் அவங்க சொன்னாங்களோ தெரியாது, நாங்களும் சீருடை தாரம் அப்படின்னு சொன்னாங்களோ தெரியாது, அதுக்காக தான் சொன்னாங்களோ என்னன்னு தெரியல. சரி, எது எவ்வாறாக இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத ஹரணி அமரசூரிய, கலாநிதி ஹரணி அமரசூரிய அம்மா அவர்களுடைய விஷயத்தை நீங்க கட்டாயமா கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு என்ன படுது அப்படின்றத சொல்லுங்க. அதே போன்று நாங்க பார்த்தோமாக இருந்தா ஒரு வருஷமாக கரண்ட் பில் கட்டல. யார் கட்டலன்னு சொன்னா புத்தளம் மாவட்டத்துல முன்னாள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, அதாவது மொட்டு கட்சியில இருந்த பிரதேச சபை உறுப்பினர் அவர் ஒரு வருஷமா கரண்ட் பில் கட்டல. சரியா, கரண்ட் பில் கட்டாத சந்தர்ப்பத்துல இந்த கரண்ட் பில்லை கட்டு கட்டாததுக்காக வேண்டி கரண்ட் பில்லை வெட்டுறது கரண்டை வெட்டுறதுக்காக வேண்டி என்ன செஞ்சிருக்காங்க, அந்த அதிகாரிகள் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அப்படி வந்த சந்தர்ப்பத்துல இவரும் இவருடைய தம்பியும் சேர்ந்து அந்த கரண்ட் வெட்ட வந்தவங்களுக்கு அடி அடின்னு அடிச்சிருக்கிறாங்க. இந்த சந்த சந்தர்ப்ப இந்த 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 சம்பவம் காரணமாக புத்தளம் போலீசார் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா அவங்கள கைது செய்து வச்சிருக்கிறாங்க. பாத்தீங்க தானே, என்னது கரண்ட் கரண்ட் பில்லு கட்ட மாட்டாங்களாம், அதை க வெட்டுறதுக்கு வந்தா அடிப்பாங்களாம். அது ஒரு வருஷமா. சாதாரணமான ஒரு மனிதனுடைய வீட்டுல ரெண்டு மாசம் கரண்ட் பில் கட்டலைன்னு சொன்னா என்ன நடக்குது, கரண்டை வெட்டி விட்டே போயிடுறாங்க. அந்த மக்கள் என்னது கொஞ்சம் வெட்டாதீங்க அப்படி இப்படின்னு சொல்றாங்க. ஏதோ ஒரு மூணு மாசம் போனாலும் வெட்டி விட்டு போயிடுவாங்க. ஆனா ஒரு வருஷமா வெட்டாம பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இவங்க நினைச்சிட்டு இருந்திருக்காங்க என்ன தெரியுமா, இது மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய ஆட்சி நினைச்சிட்டு இருக்கிறாங்களோ தெரியாது. இது மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய ஆட்சி கிடையாது, இது anura kumara dissanayake அவர்களுடைய ஆட்சி. எனவே கரண்ட் பில்லு கட்டல, உங்களோட கரண்ட் வெட்டுப்படும். அதனால கட்டாயமாக நினைவில் அதை வைத்துக் கொள்ளுங்க. அதே போன்று அடுத்த சபாநாயகர் யார் அப்படின்ற கேள்வி எல்லோருக்குள்ளேயும் இருக்குது. அடுத்த சபாநாயகர் யார் அப்படின்ற கேள்வி உங்களுக்குள்ளேயும் இருக்கும். இந்த சந்தர்ப்பத்தில் சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய ஐக்கிய மக்கள் சக்தி அங்கிருந்து ஒரு பேரை முன்வைக்கிறாங்க. இவரைத்தான் சபாநாயகராக வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்களும் ஒரு பேரொன்றை முன்வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. எது எவ்வாறாக இருந்தாலும் நாளைய தினம் பாராளுமன்றம் ஆரம்பிக்குது. அந்த பாராளுமன்றத்தில் வந்துட்டு என்ன செய்யப்பட போகுது, சபாநாயகர் யார் அப்படின்றது தெரிவு செய்ய போறாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் தேசிய மக்கள் சக்தி, அதாவது anura kumara dissanayake அவர்களுடைய கட்சியில இருந்து ஒருத்தரை முன் வச்சிருக்கிறாங்க. யாருன்னு சொன்னால் பொலனறுவை மாவட்டத்தில் போட்டியிட்ட டாக்டர் ஜெகத் விக்ரமரத்ன அப்படின்றவங்களோட பெயர் இப்ப முன்மொழிந்திருக்கிறாங்க. எனவே இவர்கள் சபாநாயகராக வரலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. நிறைய பேர் கருத்து எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா பிமல் ரத்நாயக்கவாக இருக்கலாம், அல்லது வேறு யாருமாக இருக்கலாம், அல்லது ரிஸ்வி சாலி வந்துட்டு உபசபாநாயகராக இருக்கிறார், அவர் வந்துட்டு சபாநாயகர் ஆக்குவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருந்துச்சு. எது எவ்வாறாக இருந்தாலும் இப்போ தேசிய மக்கள் சக்தியினுடைய அந்த கட்சியில இருந்து பொலனறுவை மாவட்டத்திலிருந்து போட்டியிட்டு வந்த ஜெகத் விக்ரமரத்ன அவர்களை தான் டாக்டர் ஜனத் விக்ர ஜெகத் விக்ரமரத்ன அவர்களை தான் இப்போ வந்து சபாநாயகர் ஆக்குறதாக கதைகள் வெளியாகி இருக்குது. எது எவ்வாறாக இருந்தாலும் இப்போ நிறைய பேர் பட்டம் கலண்டிருக்குது. என்ன பட்டம் தெரியுமா? இந்த கலாநிதி பட்டம், அதே போல இன்ஜினியர் பட்டம், இன்னும் இன்னும் டாக்டர் பட்டம், இதெல்லாம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக இந்த ஃபேஸ்புக்கில் எல்லாம் இருந்து கலட்டிட்டு வராங்க. என்ன காரணம்னு சொன்னால் மக்கள் வந்து இன்னுமே இன்னமும் மக்கள் வந்துட்டு இந்த பட்டத்தை தான் மதிக்கிறாங்க. விளங்கிட்டா? இலங்கையில் அதிகமாக இந்த பட்டத்தை தான் மதிக்கிறாங்க. அவனுக்கிட்டே இருக்கிற அந்த திறமைகளை மதிக்கிறது குறைவாகத்தான் இருக்குது. அந்த காரணத்தினாலேயோ தெரியாது, நிறைய பேர் பட்டத்தை போட்டு கொண்டு வந்திருந்தாங்க. எது எவ்வாறாக இருந்தாலும் சபாநாயகர் சொல்றாங்க என்னன்னு சொன்னா, நான் சவேடா பல்கலைக்கழகத்தில் வந்துட்டு பட்டம் எடுத்தது உண்மைதான். ஆனால் வெப்சைட்ல வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டுக்கு மேலே தான் என்ன செஞ்சிருக்காங்க, அதை பதிவு செஞ்சு வந்திருக்கிறாங்க. எனவே அதில் என் வெப்சைட்டில் இல்லாட்டியும் நான் நேரடியாக போய் அங்கே நான் ப படித்த விஷயங்கள் ஏதோ ஒரு ஃபைலில் எங்கே சரி இருக்குதானே, அதை வச்சு நாங்கள் அதை எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி அதுக்குரிய ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. உங்களுடைய பட்டம் இருந்தால் அந்த பட்டத்துக்குரிய பேரை முன்னுக்கு போடுறதுக்கு முன்னால அந்த பட்டத்துக்குரிய பேப்பர் எடுத்துட்டு வாங்க. விளங்கிச்சா? நீங்க டாக்டர் பட்ட பட்டம் எடுத்திருக்கிறீங்களா, அந்த டாக்டர் சர்டிஃபிகேட்டை வந்துட்டு உங்களுக்கு வழங்கப்பட்ட இடத்துல இருந்து நீங்க எடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு கலாநிதி பட்டம் வழங்கியிருக்குதா, உங்களுக்கு என்னது பேச்சாளர் பட்டம் வழங்கப்பட்டிருக்குதா? எந்த பட்டம் உங்களுக்கு வழங்கியிருந்தாலும் அந்த பட்டத்துக்குரிய பேப்பரை கட்டாயமாக என்ன செஞ்சு கொள்ளுங்க, எடுத்து கொண்டு வாங்க. என்னதான் செய்தாலும் இந்த பட்டத்து பேப்பர் எடுத்துட்டு வாங்க. முதல்ல இந்த பட்டமெல்லாம் பார்க்கல, விளங்கிட்டா? இப்போதான் இந்த பட்டத்தெல்லாம் தோண்டி கொண்டிருக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் பொய் சொன்னது தவறு, அதை நான் ஒத்துக்கொள்வேன். ஆனால் பட்டம்ன்றது நமக்கு இதுக்குள்ள சப்ஜெக்டே இல்லை. ஆனால் பொய் சொன்னதுக்காக வேண்டி அதுக்குரிய விஷயங்களை நடவடிக்கைகளை எடுத்தே ஆகணும் அப்படின்றது என்னுடைய கருத்தாக இருக்குது. சரி, இந்தியாவுக்கு போன ஜனாதிபதி அவர்களுக்கு ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கிறாங்க. என்ன தெரியுமா? இவர் எந்த வரலாற்றிலேயே இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே கிடையாது. என்னென்றால், anura kumara dissanayake அவர்கள் இந்தியாவுக்கு விஜயம் சென்றாங்க தானே. இந்தியாவுக்கு விஜயம் சென்ற சந்தர்ப்பத்தில் அங்கு இந்தியாவில் ஜனாதிபதி அவர்களை வரவேற்கிறதுக்காக வேண்டி anura kumara dissanayaka சாதரையன் பிலிகணுமு அப்படின்னு சொல்லி anura kumara dissanayake அவர்களை அன்போடு வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லியும், அதே போன்று ஸ்ரீலங்கா பிரஜாதாந்திரிக சமாஜவாதி ஜனராஜே அதிகரு ஜனாதிபதி anura kumara dissanayaka சாதரையன் பிலிகணிமு அப்படின்னு சொல்லி சிங்களத்துல போட்டு வச்சிருக்கிறாங்க இந்தியாவில். எப்படி? இலங்கை சோசலிச குடியரசினுடைய மாண்புமிகு ஜனாதிபதி அவர்கள் anura kumara dissanayake அவர்களை நாங்கள் அன்போடு வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லி சிங்களத்துல வந்துட்டு இந்தியாவில் கட் அவுட் வச்சிருக்கிறாங்க, பேனர் அடிச்சிருக்கிறாங்க. இது ஒரு முக்கியமான ஒரு செய்தியாக பதிவாகப்பட்டிருக்குது. இதையும் நிறைய சோசியல் மீடியாவில் இன்றைக்கு பேச தொடங்குவாங்க அப்படின்றது ஒரு முக்கியமான விடயமாக இருக்குது. எனவே அது ஒரு முக்கியமான விஷயம்தான். அதே போன்று பார்த்தீங்களா இருந்தால் இந்த சபாநாயகருடைய இந்த சம்பந்தம் தொடர்பாக ஐக்கிய மக்கள் சக்தி இருக்கிறாங்க தானே, சஜித் பிரேமதாச, அவங்களும் ஒரு பேரை முன் வச்சிருக்கிறாங்க. எங்களுக்கு யாருலையுமே நம்பிக்கை இல்லை, நாங்கள் ஒரு பேரை முன் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒரு பேரை முன் வச்சிருக்கிறாங்க. சரி, எது எவ்வாறாக இருந்தாலும் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் anura kumara dissanayake அவர்களை பார்த்து சொல்றாங்க என்னன்னு சொன்னால், பொய் கூறியவர்கள், விளையாட்டா பொய் கூறி மக்களை ஏமாத்தியவர்களுடைய உண்மை இப்போது அம்பலமாகி இருக்கிறது, எனவே இவர்களை எல்லாம் சுத்தப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி சஜித் பிரேமதாஸ் அவர்கள் ஒரு பக்கத்தால் காய்ச்சி கொண்டிருக்கிறாங்க. அதே போன்று நாமல் ராஜபக்ஷ அவர்களை நீங்க பாத்தீங்களாக இருந்தா, இந்த மத்த மத்தவங்களுடைய ஃபைல்களை நீங்க தோன்றதுக்கு முன்னால உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களோட ப்ரொஃபைலை கொஞ்சம் தோண்டி பாருங்க, உங்களோட ப்ரொஃபைலை கொஞ்சம் தேடி பாருங்க அப்படின்னு சொல்லி யாரு நாமல் ராஜபக்ஷ அவர்கள் கூறுறாங்க. ஏன் பட்டம் இல்லாமல் அப்படி இல்லாமல் வராங்க, அதுக்காண்டி ப்ரொஃபைலை தேடி பாருங்கன்னு சொல்லி. நாமல் ராஜபக்ஷ அவர்களே, உங்களுக்கு தெரியாது, ப்ரொஃபைலில் ஒரு செட்டிங் கொண்டு வச்சிருக்கிறாங்க. என்ன தெரியுமா? என்ன செட்டிங்ஸ் தெரியுமா? அது ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஒரு எங்கேயாவது ஒரு இடத்துல அந்த ப்ரொஃபைலில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த ப்ரொஃபைல் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக மாறுற மாதிரி ஒரு செட்டிங் செய்து வச்சிருக்கிறாங்க. அது ஆட்டோமேட்டிக் செட்டிங் செய்து வச்சிருக்கிறாங்க. இனிமேல் உங்களுக்கு அதை மாற்ற முடியாது. அது ஒன்றுக்கு பதிலாக இன்னொன்று மாறிக்கிட்டே இருக்கும். விளங்கிட்டா? ஒன்று ஒன்று இருந்துட்டு இருந்துட்டு போயிட்டுதுன்னு வச்சுக்கொள்ளுங்களேன், ஒரு ப்ரொஃபைல் டேமேஜ் ஆகிடுது, அதுக்கு பதிலாக இன்னொரு ப்ரொஃபைல் வந்துட்டு அதில் என்டர் ஆகி என்டர் ஆகும் அப்படின்றது நிச்சயம். அதனால நீங்க அதை பத்தி யோசிக்க வேண்டாம். அடுத்தது அடுத்த ப்ரொஃபைல் ரெடி ஆகி கொண்டிருக்குது. சரி, அரிசி தட்டுப்பாடு, வயிற்று பசிக்காக வேண்டி அரிசி தட்டுப்பாடு, அரிசி பிரச்சனை, கட்டுப்பாட்டு விலைக்கு கொண்டு வரணும், கூடுதலான விலைக்கு வித்தவங்களை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற பல திட்டங்கள் ஜனாதிபதியின் மூலமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு கொண்டிருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இந்த இலங்கையில் இருக்கக்கூடிய அரிசி அரிசி வந்துட்டு மக்களுக்கு போதாத தன்மையாக இருக்கிற பற்றாக்குறையின் காரணமாக இந்தியாவிலிருந்து வெளிநாட்டில இருந்து அரிசிகளை இறக்குமதி செய்யறதுக்காக வேண்டி அரிசி இறக்குமதி செய்பவர்கள்ட்ட அந்தந்த விஷயங்களை என்ன செய்ய கையளிக்கப்பட்டிருந்துச்சு. இதுல ஐம்பது டன் கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு எழுபத்தையாயிரம் கிலோ எழுபத்தி ஐயாயிரம் கிலோ அரிசியில கரப்பான் பூச்சி அதே போன்று வண்டுகள் நிறைஞ்சுதான் என்ன செஞ்சிருக்கு அந்த அரிசிகள் வந்திருக்குது. இதை வந்து தணிக்கை நிறுவனம் இருக்காங்க தானே, ஆடிட் டிபார்ட்மெண்ட் வந்து அதை என்ன செஞ்சிருக்காங்க, திரும்பி மறுபடியும் இதை ஏற்றணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. வந்த அரிசியை மறுபடியும் ஏற்றி ரிட்டர்ன் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. எனவே இங்கே வந்து தட்டுப்பாடு இருந்தது, வண்டுகள் தட்டுப்பாடு இருக்குல்ல, கரப்பான் பூச்சிகள் தட்டுப்பாடு இருக்குல்ல, வீட்டுக்குள்ள நிறைய வண்டு இருக்குது, ஒவ்வொருத்தர் வீடுகளுக்குள்ள நிறைய கரப்பான் பூச்சிகள் எல்லாம் இருக்குது. ஆனால் இங்கே தட்டுப்பாடு என்னன்னு சொன்னா அரிசி தான் தட்டுப்பாடு. எனவே அரிசி தான் கொண்டு வர சொன்னோம், அரிசிக்குள்ள இருக்கிற வண்டெல்லாம் சேர்த்து கொண்டு வர சொல்ல இல்லை, விளங்கிட்டா? எனவே இறக்குமதி செய்கிறவங்களுக்கு மறந்து போயிருச்சோ என்னன்னு தெரியல, இல்லை கொஞ்சம் விலை குறைய நூற்றி ஐம்பது ரூபாய் தானே வாங்க சொன்னது, நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி இங்கே அதுக்கு வந்துட்டு கப்பல் காசு அஞ்சு ரூபா கொடுத்து மேலதிகமாக இங்கே இலங்கையில் ஒரு கிலோக்கு வந்துட்டு அறுபத்தஞ்சு ரூபா வரி விதிச்சதுக்கு பின்னால இருநூற்றி இருபது ரூபாய்க்கு அரிசை கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கு பிறகு அந்த விலையை விட்டு நாம ஒரு நூறுரூவா தொண்ணூறு ரூபாய் கொண்டு வருவோம், இல்லை ஒரு ஐம்பது ரூபாய் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி நினைச்சு இந்த வண்டுகள் அரித்த அரிசிகளை இறக்குமதி செஞ்சாங்களோ தெரியாது, இங்கே வந்து காத்தெல்லாம் பிடிச்சி அதெல்லாம் சுத்தம் பண்ணி காய வச்சு மறுபடியும் மக்களுக்கு இந்த நோயை கொண்டு போய் சேர்ப்போம் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்களோ என்னன்னு தெரியாது. எனவே இதுக்குரிய நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுக்கணும் அப்படின்றது என்னுடைய கருத்தாக இருக்குது. மக்களே, உங்களுடைய கருத்துக்கள் என்ன கட்டாயமாக கமெண்ட்ல சொல்லுங்க.